அர்ஜுனன் வந்து ஒரு வானரத்தை சந்திக்கிறாரு. அந்த வானரத்தை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து, ஆமா, ஏ ராமர் வந்து ஒரு சிறந்த வில் வீரன், அவரே ஒரு வில்லுனால பாலம் கட்டி இருக்கலாமே சேதுக்கும் இலங்கைக்கும், ஏன் இந்த வானர்களோட உதவியை நாடினாரு அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம் உனக்கு வருது. உடனே அந்த வானரத்துக்கே கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ வானரமே, ராமர் சிறந்த வில்வீரன் தானே, ஏன் அவர் பாலம் கட்டாம உங்க உதவியை நாடினாரு அப்படின்னு கேட்பாங்க. அந்த வானரமும் அது யாரும் இல்லைங்க, அனுமர் தான் தியானத்தில் இருந்தாரு. அவர் வந்து இவருடைய பதிலை கேட்டு இவருடைய அகம்பாவத்தை ஒழிக்க வேண்டும் என்று மனதுக்குள்ளேயே நினைத்துக் கொள்கிறார். என்னுடைய ராமர் சிறந்த வில்வீரன் தான், ஆனால் அவர் தொடுக்கும் அந்த வில் சரங்களால் ஆன பாலம் என் ஒருவனின் பலத்தையே தாங்க முடியாது. எங்களுடைய வானர கூட்டம் மொத்தமா போருக்கு செல்ல தயாராக இருக்கிறார்கள் மனிதர்கள் என்று போருக்கு செல்லும் அத்துணை பேரையும் அந்த பாலம் தாங்கணும். அதனாலதான் ராமர் வந்து எங்களுடைய உதவியை நாடினார் அப்படின்னு சொல்வாரு. உடனே இவரே அகம்பாவத்தில் இருந்தாங்களே அர்ஜுனன், என்னுடைய காண்டிபத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் வில் சரம் தொடுத்து பாலம் அமைக்கிறேன், என்னுடைய பாலத்தில் யார் ஏறினாலும் எவ்வளவு பேர் ஏறினாலும் மொத்த வானரப்படையுமே போனாலும் கூட உடையாது அப்படின்னு சொல்வாரு. உடனே அனுமனும் சரி அப்படிமா பந்தயம் முடிக்கணும். பந்தயம் அப்படின்னாலே ஏதாவது ஒரு இது வைக்கணும் இல்லையா? உடனே அர்ஜுனன் சொல்வாரு, நான் கட்டுறேன் என்னுடைய பாலம் உடைஞ்சிட்டுன்னா நான் வந்து உடனே வேள்வி தீயை ஏற்படுத்தி நான் வந்து த அதுல குதிச்சு தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அனுமன் வந்து சொல்றாரு, சரி நான் தோத்துட்டேன்னா என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் உனக்கு அடிமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. அர்ஜுனனும் அந்த வில்லை எடுத்து அந்த அம்புகளை வச்சு சரம் சரமாக தொடுத்து பாலம் கட்ட ஆரம்பித்து விட்டார். அவர் பாலம் கட்டி கொண்டிருக்கும்போது அனுமரோ ராம் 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 என்று ராம நாமத்தை ஜபித்து கொண்டே இருப்பார். பாலம் கட்டி முடிந்தவுடன் அர்ஜுனன் அந்த வானரத்தை கூப்பிட்டு, ஏய் வானரமே, போய் ஏறி என்னுடைய பாலத்தை பரிசோதித்து பாரு அப்படின்னு சொல்லுவார். அனுமனும் எந்திரிச்சு போய் அந்த பாலத்துல கால் வச்ச உடனேயே அந்த பாலம் சுக்கு நூறா உடஞ்சி போயிருது. அர்ஜுனனுக்கு ரொம்ப அவமானமா போயிருது, தலை குனிஞ்சு போய் நிக்கிறான். அனுமாருக்கோ பயங்கர சந்தோஷமா இருக்கு. உடனே தோத்த பந்தய முடிவுப்படி அர்ஜுனன் வந்து வேள்வி தீ வளர்க்க ஆரம்பித்தான். ஆனா அனுமர் எவ்வளவோ தடுப்பாரு வேண்டான்னு, ஆனா அர்ஜுனன் கேட்க மாட்டான். அந்த சமயத்துல அங்க ஒரு அந்தணன் வர்றாரு. என்ன நடக்குது இங்க அப்படின்னு கேட்பாரு. இவங்க நடந்ததை சொன்னோடனே, சாட்சி இல்லாத பந்தயமா? சாட்சி இல்லாத பந்தயம் எல்லாம் ஒரு பந்தயமே கிடையாது, இப்பொழுது சாட்சிக்கு நான் வந்து விட்டேன், உங்க பந்தயத்தை தொடங்குங்க அப்படின்னு சொல்வாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சரப்பாலம் அமைக்க தொடங்குவான். முதல் தடவையே அந்த பாலம் உடைஞ்சதுனால மனதார கிருஷ்ணா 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 என்று கூறிக்கொண்டே அம்பை விட ஆரம்பித்து சரப்பாலம் அமைக்க ஆரம்பிப்பார். அனுமனோ ஆஹா நிச்சயம் இவர் என்னத்தை பெருசா வச்சிருக்கலாம், நம்ம உடைச்சிடலாம்னு நினைச்சு அகம்பாவத்தில் இருப்பார். பாலம் கட்டி முடிச்சவுடன் அனுமர் போய் அதை பரிசோதிக்க ஏறுவார். பாலம் உடையவில்லை. குதிப்பார், ஓடுவார், அங்கேயும் இங்கேயும் குதிச்சு பார்ப்பார், அந்த பாலம் உடையவே இல்லை. ஆச்சரியமாக இருக்கும். அனுமன் தலைகுனிந்து நிற்பார். அப்பொழுது அந்தணர் வேடத்தில் வந்தவர் கிருஷ்ணராக காட்சி கொடுத்து, கிருஷ்ணர் தான் வந்திருக்கிறார், நீங்கள் இரண்டு பேருமே தோக்கவில்லை, ஜெயிச்சது வந்து கடவுளின் பக்தியும் நாம ஸ்மரணையும் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கடவுளின் நாமத்திற்கு அவ்வளவு மகிமை இருக்கிறது என்ற உண்மையை இருவருக்கும் விளக்கினார். அதோடு இல்லை, ஒரு கர்வம் அகம்பாவம் இப்படிலாம் வந்துடுச்சுன்னா நம்ம நம்மளுடைய பொறுப்புகளை கடமைகளை எல்லாம் மறந்துடுறோம் அப்படின்றது உண்மை அப்படின்றதையும் அவர் அவங்க ரெண்டு பேருக்கும் தெளிவுபடுத்தினார்.